இங்க எல்லாரும் பண்ற தப்பு என்ன தெரியுமா? நாம ஒரு விஷயத்தை பண்றதுக்கு ஆயிரம் முறை யோசிச்சிருப்போம். பல முறை பிளான் பண்ணியிருப்போம். அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்படி ஆகணும், இப்படி ஆகணும்னு. ஆனா அதை பண்றதுக்கு தான் நம்மளால முடிய மாட்டேங்குது. நாளைக்கு பாத்துக்கலாம், இப்படியே தள்ளி போடுறது. எனக்கு இப்ப மூடு வரல, மூடு வரும்போது ட்ரை பண்ணுவோம்னு இங்க நீங்க மட்டும் இல்ல, நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. பெரிய பெரிய வெற்றியாளர்கள் எப்படி நினைச்சதை சாதிக்க முடியுது? நீங்க ஏன் தோல்வி அடையுறீங்க? எங்க தப்பு பண்றீங்க? அந்த தப்பை திரும்ப பண்ணாம நீங்க வாழ்க்கையில வெற்றி பெற வழிமுறைகளை பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, Mind Talk Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நான் ஒரு நாள் மாறணும், நான் ஒரு நாள் பெரியவனாகணும், நான் ஒரு நாள் எல்லாருக்கும் நிரூபிக்கணும். இந்த ஒரு நாள்னு சொல்லிக்கிட்டு நீ எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? கனவு இருக்கு, ஆசை இருக்கு, கோல் கூட எழுதி வச்சிருப்பீங்க. ஆனா செயல் ஏன் உன்னால ஆரம்பிக்க முடியல? ஒரு உண்மையை சொல்றேன், கேட்டுக்கோ. நீ சோம்பேறி இல்ல, நீ தகுதி இல்லாதவன் கூட இல்ல. ஆனா நீ ஒரு பெரிய தவறு பண்ணிக்கிட்டே இருக்க. நீ மூட் வரணும் என்று காத்திருக்கிற. மூட் வந்தா படிப்பேன், மூட் வந்தா வேலையை ஆரம்பிப்பேன், மூட் வந்தா வாழ்க்கை மாறும். ஒண்ணு கவனமா கேளு, வெற்றி அடைந்த ஒருத்தனும் மூடுக்காக காத்திருக்க மாட்டான். அவன் செயல்ல காட்டுவான். அதுக்கப்புறம் தான் மூடு அவனை பின்தொடரும். நினைப்பவன் ஆயிரம் பேர், தொடங்குபவன் நூறு பேர், முடிப்பவன் ஒருவன் மட்டும். ஏன் தெரியுமா? நினைப்பது கம்ஃபர்ட், செய்யறது பெயின். உன் பிரைன் என்ன சொல்லுது தெரியுமா? இப்போ வேண்டாம், நாளைக்கு பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணு. அது உன் எதிரி இல்ல, ஆனா அது உன்னை சாதாரண வாழ்க்கைக்கு தள்ளும். சாணக்கியர் சொல்றாரு, அதிகமாக யோசிப்பவன் ஆரம்பிக்க மாட்டான், ஆரம்பிக்காதவன் வெற்றியை காண மாட்டான். இப்போ நான் உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீ உண்மையாவே மாறணும்னு ஆசைப்படுறியா? அல்லது மாறணும்னு நினைப்பது மட்டும் பிடிச்சிருக்கா? இனி இந்த நிமிஷம் நீ முடிவு பண்ணலாம். நினைப்பவன் ஆகணுமா அல்லது செயலில் இறங்கும் ஒருவன் ஆகணுமா? ஏன்னா உன் வாழ்க்கையை கெடுக்கிற பெரிய விஷயம் தோல்வி இல்ல, தொடங்காததுதான். இப்போலிருந்து செயல்ல இறங்கு. சாணக்கியர் சொல்லணும் ஐந்து விதிகளை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விதி ஒண்ணு. பிரச்சனை என்ன தெரியுமா? நமக்கு கனவு இல்லாதது பிரச்சனை இல்ல, நமக்கு ஆசை இல்லாதது பிரச்சனை இல்ல. பிரச்சனை என்னன்னா, நாம் நினைக்கிறதுக்கும் நாம் செய்யறதுக்கும் நடுவுல இருக்கிற அந்த பெரிய இடைவெளி. நீ சொல்லுவ, நான் ஒரு நாள் மாறணும், நான் சீரியஸா ஆகணும், நான் வாழ்க்கையில செட்டில் ஆகணும். ஆனா அந்த நாள் எப்போ வரும்? ஒரு உண்மையை சொல்றேன், நம்ம பிரச்சனை வெளியில இல்ல, நம்ம பிரச்சனை நம்ம உள்ளதான் இருக்கு. ஒண்ணு, நம்ம ஆசையை வெற்றியாக நினைக்கிறோம். நீ ஒரு கோல் வச்சுட்டா அதை பத்தி யோசிச்சுட்டே இருந்தா, அதை பத்தி பேசினா உனக்கு ஒரு அடிக்ஷன் வரும். அந்த ஃபீலிங் உனக்கு என்ன நம்பிக்கை கொடுக்குது தெரியுமா? நான் ஆல்ரெடி ஏதோ பண்ணிட்டு இருக்கேன்னு. ஆனா உண்மையில நீ இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. சாணக்கியர் சொல்றாரு, சிந்தனை ஒரு விதை, செயல் இல்லை எனில் அது மரமாகாது. நீ விதை வச்சுட்டு தண்ணி ஊத்தலைன்னா அது மரமா வளரும்? ரெண்டு, நம்ம கம்ஃபர்ட்டை விட்டுட பயப்படுறோம். நம்ம பிரைனுக்கு ஒரு வேலையே இருக்கு, நம்ம சேஃபாக வச்சிருக்கணும். அதனால தான் அது சொல்றது, இப்போ தொடங்காதே, இது கஷ்டம், நாளைக்கு பண்ணலாம். அது உன்னை காப்பாத்துற மாதிரி தோணும். ஆனா உண்மையில அது உன்னை சாதாரண வாழ்க்கைக்கு கட்டி வைக்குது. நீ பெரியவன் ஆகணும்னு ஆசைப்படுற, ஆனா பெரியவங்க மாதிரி டிசிப்ளின் ஃபாலோ பண்றியா? கனவு பெரியது, செயல் சின்னது. இதுதான் பிரச்சனை. மூணு, நம்ம மோட்டிவேஷனுக்கு அடிமை. நீ வீடியோ பார்க்குற, கோட்ஸ் படிக்கிற, இன்ஸ்பிரேஷன் ஃபீல் பண்ற, அந்த நேரம் உனக்கு ஃபயர் இருக்கும். ஆனா ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த ஃபயர் போயிடும். ஏன் தெரியுமா? Motivation ஒரு ஃபீலிங், ஃபீலிங் நிலையானது இல்லை. சாணக்கியர் சொல்றாரு, உணர்ச்சியை நம்பி செயல் செய்யும் மனிதன் நிலையான வெற்றியை காண மாட்டான். வெற்றி எமோஷனலாக வராது, வெற்றி டிசிப்ளின்டாக வரும். நான்கு, நம் தோல்வியை விட பிறர் என்ன நினைப்பாங்கன்னு பயப்படுறோம். நீ ஆரம்பிக்க மாட்டேன்னு காரணம் தெரியுமா? நான் ஃபெயில் ஆயிட்டா மக்கள் என்ன பேசுவாங்க? ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, நீ முயற்சி செய்யாம இருக்கிறத யாரும் கவனிக்க மாட்டாங்க. நீ முயற்சி பண்ணி ஃபெயில் ஆனா மட்டும்தான் பேசுவாங்க. அதனால நீ சேஃபா இருக்கிற. ஆனா சேஃபா இருந்தவனுக்கு ஹிஸ்டரியில எப்பதாவது பேர் வந்திருக்கா? ஐந்து, நம்ம கன்சிஸ்டன்சியை அண்டர் எஸ்டிமேட் பண்றோம். நமக்கு இன்ஸ்டன்ட் ரிசல்ட் வேணும். ஒரு மாசம் படிச்சா ரிசல்ட் வரணும். பத்து நாள் ஜிம் போனா பாடி சேஞ்ச் ஆகணும். ரிசல்ட் ஸ்லோவா வந்தா நம்ம இன்ட்ரெஸ்ட் குறையும். கவனமா கேளு, வாழ்க்கை மாரதான் மாதிரி, ஸ்பிரிண்ட் இல்ல. சின்ன சின்ன டெய்லி எஃபர்ட் தான் பெரிய மாற்றம் கொடுக்கும். இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். உன் பிரச்சனை என்ன? டைம் இல்லையா? அபிலிட்டி இல்லையா? சப்போர்ட் இல்லையா? இல்ல, உன் பிரச்சனை நீ இன்னும் முழு பொறுப்பை எடுத்துக்கொள்ளல. நீ இன்னும் எக்ஸ்கியூசஸ் வச்சிருக்க. நிலைமை சரியில்லை, மூடு வரல, எனக்கு பிரஷர் அதிகம். சாணக்கியர் சொல்றாரு, காரணம் தேடும் மனிதன் முன்னேற மாட்டான், வழி தேடும் மனிதன் நிறுத்தப்பட மாட்டான். உண்மையான பிரச்சனை வெளியில் இல்லை, உன் மைண்ட் கண்ட்ரோல் இல்லாததுதான் பிரச்சனை. நீ நினைப்பது ஒரு டைரக்ஷன், நீ செய்கிறதே உன் டெஸ்டினி. நினைப்பு மட்டும் இருந்தா நீ கனவுக்காரன், செயல் இருந்தா நீ சாதிப்பவன். பிரச்சனை கோல் இல்லை, பிரச்சனை உலகம் இல்லை, பிரச்சனை டைம் இல்லை, பிரச்சனை நீ தொடங்காதது. விதி ரெண்டு, ஏன் செயலில் இறங்க முடியல? இந்த கேள்வியை நீ உன்கிட்ட நேர்மையாக கேட்டதுண்டா? கோல் இருக்கு, ட்ரீம் இருக்கு, பிளான் கூட இருக்கலாம், ஆனா ஆக்ஷன் இல்ல. ஏன்? உண்மைய சொல்லட்டா? உன்னுகிட்ட அபிலிட்டி குறைவா இல்ல, உன்னுகிட்ட டைம் குறைவா இல்ல, உன்னுகிட்ட கிளாரிட்டி இல்லாததுதான் பிரச்சனை. ஒன்னு, நீ தோல்வியை விட அவமானத்தை பயப்படுற. நீ முயற்சி பண்ணி தோத்துட்டா பரவாயில்ல, ஆனா மக்கள் என்ன பேசுவாங்கன்றதான் பயம். ஸ்டார்ட் பண்ணிட்டு விட்டுட்டான்னு சொல்லுவாங்க, சீரியஸாக இருக்க முடியலன்னு சொல்லுவாங்க. அதனால நீ சேஃபாக இருக்கிற. கவனமா கேளு. சேஃப் சோனில இருந்தவனுக்கு குரோத் எப்போ வந்திருக்கு? சாணக்கியர் சொல்றாரு, பயம் மனதை கட்டுப்படுத்தும். கட்டுப்பட்ட மனம் வெற்றியை காணாது. நீ செயலில் இறங்க மாட்டேன்னு காரணம் ஃபியர் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட். இரண்டு, ஓவர் திங்கிங், அதிக யோசனை. நீ தொடங்குவதற்கு முன் என்ன பண்ற? நூறு சினாரியோ இமேஜின் பண்ற. இது வேலை செய்யலன்னா, பிளான் ஃபெயில் ஆயிட்டா, நான் மேனேஜ் பண்ண முடியலன்னா. பிரெயின் உன்னை ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்ணும். ஆனா அதிக யோசனை ஆக்ஷனை ஸ்லோ பண்ணும். சாணக்கியர் சொல்றாரு, அதிக சிந்தனை தைரியத்தை குறைக்கும், ஆக்ஷன் கிளாரிட்டி கொடுக்கும், திங்கிங் கன்ஃபியூஷன் கொடுக்கும். மூன்றாவது, இன்ஸ்டன்ட் ரிசல்ட் அடிக்ஷன். நமக்கு பேஷன்ஸ் இல்ல. நீ ஜிம் போனா பத்து நாள்ல பாடி சேஞ்ச் ஆகணும். நீ படிச்சா ஒரு மாசத்துல ரிசல்ட் வரணும். ரிசல்ட் ஸ்லோனா இன்ட்ரெஸ்ட் ட்ராப், இன்ட்ரெஸ்ட் ட்ராப்னா ஆக்ஷன் ஸ்டாப். ஆனா கேளு, வாழ்க்கை ஒரு slow process. Daily compound effect தான் மிரக்கல் உருவாக்கும். நான்காவது, கம்ஃபர்ட் ஜோன், ஹிடன் எனிமி. உனக்கு ப்ராப்ளம் இல்லை, ஃபுட் இருக்கு, ஃபோன் இருக்கு, என்டர்டெயின்மெண்ட் இருக்கு. அதனால அர்ஜென்சி இல்லை. பெயின் அதிகமா இல்லைன்னா மனுஷன் சேஞ்ச் ஆக மாட்டான். கம்ஃபர்ட் தான் டேஞ்சரஸ். அது உன்னை ஸ்லோலி ஆவரேஜ் ஆக்குது. ஐந்து, ஐடென்டிட்டி வீக்னஸ். நீ உன்னை எப்படி பார்க்கிற? நான் கன்சிஸ்டன்ட் இல்லை, நான் தனிமையில தான் இருக்கேன், எனக்கு டிசிப்ளின் வராது. இந்த வார்த்தை ரிப்பீட்டடா சொல்றேன்னா அது பிலீஃபாக மாறும். பிலீஃப் ஆக்ஷனை டிசைட் பண்ணும். நீ உன்னை வீக்குன்னு பிலீவ் பண்ணினா உன் பிரெயின் அதுக்கு மேட்சாக பிஹேவ் பண்ணும். இப்போ கேளு, உன்னால முடியலன்னு உண்மையிலேயே தானா? அல்லது நீ முயற்சி செய்யாம ரீசன் தேடுறியா? டைம் இல்லைன்னு சொல்லுற, ஆனா ஸ்கிரீன் டைம் எவ்வளவு? எனர்ஜி இல்லைன்னு சொல்லுற, ஆனா அன்னெசரி டிஸ்கஷனுக்கு எனர்ஜி இருக்கு. இது ஹார்ட் ட்ரூத். ஆனா இந்த உண்மை அக்செப்ட் பண்ணினால தான் சேஞ்ச் ஆரம்பிக்கும். நினைப்பவன் தோற்க மாட்டான், ஆனா தொடங்காதவன் கண்டிப்பா தோற்கிறான். செயலில் இறங்க முடியலன்னு காரணம் வெளியில இல்ல, உன் மைண்டுக்கு நீ கண்ட்ரோல் கொடுக்கல, நீ முடிவு பண்ணல. Half decision, half commitment, half effort, half result. நீ முழு முடிவு எடுத்த நாளே ஃபியர் சைலண்ட் ஆகும், ஓவர் திங்கிங் குறையும், கம்ஃபர்ட் சோன் உடையும். ஏன் தெரியுமா? கிளாரிட்டி வந்தா மைண்ட் ஒபீடியன்ட் ஆகும். இண்டி உன் காரணங்களை எல்லாம் ஒரு பக்கம் வை. ஒரு கேள்வி மட்டும் கேளு. நான் உண்மையாவே மாறணுமா அல்லது சேஃபாக இருக்கணுமா? இந்த கேள்விக்கு ஆனஸ்ட் ஆன்சர் சொன்னா உன் ஆக்ஷன் தொடங்கும். அடுத்த பகுதியில இந்த மனநிலையை எப்படி உடைக்கலாம் என்று பார்ப்போம்.
விதி மூணு, இந்த மனநிலையை எப்படி உடைக்கலாம்? நீ பல வருடங்களா ஒரே மாதிரி யோசிச்சுட்டு இருக்க. நாளைக்கு பண்ணலாம், அப்புறமா பார்க்கலாம், இப்போ சூழ்நிலை சரியில்லை. இந்த சைக்கிள் எப்படி பிரேக் பண்றது? முதல் உண்மை, மனநிலை தானாக மாறாது. நீ அதை கட்டாயப்படுத்தி மாத்தணும். ஒன்னு, ஆக்ஷன் முதல்ல, மோட்டிவேஷனுக்கு அப்புறம். நீ இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்க? மூடு வந்தா தொடங்குவேன்னு காத்திருக்க. இப்போ அதுக்கு ரிவர்ஸ் பண்ணு. மூடு இல்லாத நேரத்துல தொடங்கு. ஐந்து நிமிஷம் மட்டும். படிக்கணுமா? ஐந்து நிமிஷம் புத்தகம் திற. எக்ஸசைஸ் பண்ணணுமா? ஐந்து நிமிஷம் பாடி மூவ் பண்ணு. பிரெயின்க்கு ஒரு சிக்னல் கொடு, நான் சொல்றதை நீ கேட்கணும்னு. சாணக்கியர் சொல்றாரு, மனசை ஆளாதவன் உலகத்தை ஆள முடியாது. நீ உன் மைண்டுக்கு மாஸ்டர் ஆகணும், ஸ்லேவாக இருக்கக்கூடாது. இரண்டு, ஐடென்டிட்டி மாற்று. நீ இப்ப என்ன சொல்லிக்கிட்டே இருக்க? நான் ட்ரை பண்றேன், நான் சேஞ்ச் ஆகணும். இந்த லாங்குவேஜ் இட்செல்ஃப் வீக். அதுக்கு பதிலா என்ன சொல்லணும் தெரியுமா? நான் டிசிப்ளின்டு மனிதன், நான் தினமும் செயல் பண்றவன். முதல்ல அது ஃபேக் மாதிரி தோணும். ஆனா டெய்லி அந்த ஐடென்டிட்டிக்கு மேட்சாக ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சா உன் பிரெயின் அக்செப்ட் பண்ணும். நீ எப்பவும் சொல்ற வார்த்தை உன் கேரக்டராக மாறும். மூணு, ஸ்மால் வின் ஸ்ட்ராட்டஜி. பெரிய டார்கெட் வச்சு அதை அடைய முடியலைன்னா கான்ஃபிடன்ஸ் ட்ராப் ஆகும். அதனால டெய்லி மூன்று ஸ்மால் டாஸ்க் மட்டும். இன்னைக்கு பத்து பேஜ் படிக்கணும், இன்னைக்கு முப்பது மினிட்ஸ் ஸ்கில் பிராக்டிஸ், இன்னைக்கு மொபைல் யூஸ் ஒரு ஹவர் ரெடியூஸ். இந்த மூணு கம்ப்ளீட் ஆனா உனக்கு ஒரு இன்னர் ரெஸ்பெக்ட் வரும். கன்சிஸ்டன்சி கான்ஃபிடன்ஸ் உருவாக்கும். கான்ஃபிடன்ஸ் மோட்டிவேஷன் உருவாக்கும். நான்காவது, பெயினை நினை. நீ சேஞ்ச் ஆகலைன்னா என்ன ஆகும்? ஐந்து வருடத்துக்கு அப்புறம் நீ எங்கே இருப்ப? அதே இடமா? அதே ரிக்ரெட்டா? ஒரு நிமிஷம் இமேஜின் பண்ணி பாருங்க. ஃபியூச்சர்ல நீ உன்னை பார்த்து கேட்கிற, ஏன் அப்ப தொடங்கல? அந்த ஃபியூச்சர் ரெக்ரெட்டை ஃபீல் பண்ணுங்க. சில சமயம் மோட்டிவேஷன் ஃபியூச்சர் ட்ரீம்ல இருந்து வராது, ஃபியூச்சர் பெயின்ல இருந்து வரும். ஐந்து, என்வாரன்மெண்ட் சேஞ்ச். உன் சூழல் உன்னை ஷேப் பண்ணும். மொபைல் ஃபுல் டிஸ்ட்ராக்ஷனா அதை ரிமூவ் பண்ணுங்க. நெகட்டிவ் பீப்புள் சுத்தி இருந்தா டிஸ்டன்ஸ் தள்ளி வைங்க. குரோத் மைண்ட் செட் இல்லாத குரூப்னா சைலண்டாக ஒர்க் பண்ணுங்க. சாணக்கியர் சொல்றாரு, சூழல் மனிதனை உருவாக்கும், தவறான சூழல் மனிதனை அழிக்கும். இப்போ கேளு, இந்த மனநிலை உடைக்க ஒரு சீக்ரெட் சொல்லட்டா? வெயிட்டிங் ஸ்டாப் பண்ணுங்க. பெர்ஃபெக்ட் டைம் வராது, பெர்ஃபெக்ட் மூட் வராது, பெர்ஃபெக்ட் சுச்சுவேஷன் வராது. நீ இம்பர்ஃபெக்டா தொடங்கணும். அதான் ரியல் கரேஜ். நீ இப்போ ஃபீல் பண்ற அந்த ரெசிஸ்டன்ஸ், அது உன் எனிமி இல்ல, அது உன் நெக்ஸ்ட் லெவலுக்கு கேட். அந்த கேட் ஓபன் ஆகணும்னா புஷ் பண்ணணும். Daily push, daily discipline, daily small action. நினைப்பவன் வாழ்க்கையை கனவு காண்பான், செயல்படுபவன் வாழ்க்கையை உருவாக்குவான். இந்த நிமிஷம் நீ ஒரு முடிவு எடு. இனி மூடுக்காக காத்திருக்க மாட்டேன், இனி எக்ஸ்கியூசஸ் சொல்ல மாட்டேன், இனி ஸ்மால் ஆக்ஷன் டெய்லி பண்ணுவேன். அப்போதான் உன் மைண்ட் உடையும், அப்போதான் உன் வாழ்க்கை மாறும். விதி நான்கு, சொல்யூஷன் பார்ட், பவர்ஃபுல் செக்ஷன். இது இந்த வீடியோவின் மிக முக்கியமான பகுதி. பிரச்சனை புரிஞ்சிருச்சு, ஏன் செயலில் இறங்க முடியலன்னு புரிஞ்சிருச்சு.
இப்போ ஒரு கேள்வி, இதை எப்படி சரி பண்றது? கவனமா கேளு. வாழ்க்கை மாற ஒரு பெரிய டெசிஷன் தேவையில்லை. ஒரு சிறிய கன்சிஸ்டன்ட் ஆக்ஷன் போதும். ஒன்னு, ரூல் ஆஃப் இம்மீடியட் ஆக்ஷன். இப்போல இருந்து ஒரு விதி. ஐந்து வினாடி யோசிச்சா போதும், ஆறாவது வினாடியில் செயல். ஓவர் திங்கிங்க்கு டைம் கொடுக்காத. மைண்ட் டவுட் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சா உடனே ஸ்மால் ஆக்ஷன். படிக்கணுமா? புக் ஓபன் பண்ணு. கால் பண்ணணுமா? டயல் பண்ணு. ஸ்டார்ட் பண்ணணுமா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடு. சாணக்கியர் சொல்றாரு, தாமதம் வெற்றியின் எதிரி. பர்ஃபெக்ட் நேரம் வராது, நீ தொடங்குற நேரம் தான் பர்ஃபெக்ட். ரெண்டு, Discipline greater than motivation. Motivation ஒரு உணர்ச்சி, டிசிப்ளின் ஒரு முடிவு. Motivation வரலன்னாலும் டிசிப்ளின் ஃபாலோ பண்ணலாம். Daily same time, same place, same action. உன் பாடி ஆட்டோமேட்டிக்கா அட்ஜஸ்ட் ஆகும். நீ மூடை கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஆனா ரூட்டீனை கண்ட்ரோல் பண்ண முடியும். ரூட்டீன் தான் உன் ஃபியூச்சரை உருவாக்கும். மூணு, ஒரு சதவீதம் growth strategy. ஒரே நாள்ல லைஃப் சேஞ்ச் ஆகாது. ஆனா டெய்லி ஒரு சதவீதம் சேஞ்ச் பண்ணினா ஒரு வருஷத்துல பெரிய மாற்றம் உண்டாகும். இன்னைக்கு பத்து பேஜ், நாளை பன்னிரண்டு பேஜ், அடுத்த வாரம் பதினைந்து page. Small improvement, small consistency, big transformation. நீ ஜெயண்ட் லீப் எடுக்க வேண்டாம், டெய்லி ஸ்மால் ஸ்டெப் போதும். நான்காவது, பெயின் ரிமைண்டர் டெக்னிக். நீ தனிமையா ஃபீல் பண்ற நேரம் ஒரு விஷயம் நினை. இப்போ நான் ஆக்ட் பண்ணலன்னா ஐந்து வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்? ஃபியூச்சர் ரெக்ரெட் ஐ இமேஜின் பண்ணுங்க. அந்த பெயின் உன்னை புஷ் பண்ணும். சில சமயம் சக்சஸ் ட்ரீம் மோட்டிவேட் பண்ணாது, ஃபெயிலியர் ஃபியர் மோட்டிவேட் பண்ணும். ஐந்து, ஐடென்டிட்டி ஷிஃப்ட் ரியல் சீக்ரெட். இதுதான் மெயின் சீக்ரெட். நான் முயற்சி பண்றவன்னு சொல்லாதே, நான் டிசிப்ளின்டு மனிதன் உங்களுக்குள்ளே சொல்லுங்க. நான் டெய்லி ஆக்ஷன் எடுக்கிறவன். உன் அடையாளம் மாறினா உன் பழக்கம் மாறும். உன் பழக்கம் மாறினா உன் வாழ்க்கை மாறும். சாணக்கியர் சொல்றாரு, மனிதன் தன் எண்ணங்களால் உருவாக்கப்படுகிறான். இப்போ நீ என்ன செய்யணும் தெரியுமா? பிக் கோல் மறந்துவிடு. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நீ கண்ட்ரோல் பண்ண முடிஞ்ச த்ரீ ஆக்ஷன் எழுதிக்கோ. அதை கம்ப்ளீட் பண்ணுங்க. அடுத்த நாள் ரிப்பீட். இதுதான் சீக்ரெட். நினைப்பவன் பலர், பேசுபவன் இன்னும் பலர். ஆனா டெய்லி ஸ்மால் ஆக்ஷன் எடுக்கிறவன் அவன்தான் எதிர்காலத்தை உருவாக்குறவன். நீ எக்ஸ்ட்ராடினரி ஆகணும்னா எக்ஸ்ட்ரா எஃபர்ட் வேணும். நீ பவர்ஃபுல் ஆகணும்னா பெயின் அக்செப்ட் பண்ணணும். நீ சக்சஸ்ஃபுல் ஆகணும்னா கன்சிஸ்டன்சி காதலிக்கணும். இன்னைக்கு முடிவு எடு. நான் இனிமேல் காத்திருக்க மாட்டேன். நான் இனிமேல் காரணம் சொல்ல மாட்டேன். நான் செயலில் இறங்குவேன். அப்போதான் உன் மனநிலை உடையும், உன் வாழ்க்கை எழும். விதி ஐந்து, சூழலை மாற்று, வாழ்க்கை தானாக மாறும். நீ உன் வாழ்க்கையை மாத்தணும்னா முதல்ல உன் சூழலை மாற்று. ஏன்னா will power பலவீனம், சூழல் சக்தி. நீ தினமும் ஸ்ட்ராங்காக இருக்க முடியாது. ஒரு நாள் மோட்டிவேஷன் இருக்கும், மற்றொரு நாள் சோர்வு இருக்கும். ஆனா சூழல் சரியா இருந்தா நீ வீக் இருந்தாலும் ஃபார்வர்டுக்கு போவ. ஒன்னு, உன் சூழல் உன்னை ஷேப் பண்ணுது.
ஒரு விதையை எடுத்துப்பார். அதை ஃபர்டைல் சாயில்ல போட்டா அது வளரும். அதே விதைய கல்லின் மேல் போட்டா விதை தவறா? இல்ல, சூழல் தான் தவறு. நீ தனிமையில இல்ல, நீ டிசிப்ளின் இல்லாதவன் கூட இல்ல, நீ ராங் என்வாயர்மெண்ட்ல இருக்கிற. சாணக்கியர் சொல்றாரு, சூழல் மனிதனை உருவாக்கும், தவறான சூழல் மனிதனை அழிக்கும். ரெண்டு, டிஸ்ட்ராக்ஷன் டிசைன், மறைமுக எதிரி. உன் ரூம்ல ஃபோன் விசிபிளா இருக்கா? நோட்டிஃபிகேஷன் சவுண்ட் வருதா? பட் மேல்தான் வேலை பண்றியா? அப்படின்னா உன் பிரெயின் என்ன பண்ணும் தெரியுமா? ஈஸி ஆப்ஷன் சூஸ் பண்ணும், கம்ஃபர்ட் சூஸ் பண்ணும். அதனால ஃபோன் சைட்டுக்கு வெளியே வை, ஒர்க் செய்ய ஒரு ஃபிக்ஸ்ட் இடம் வை, பெட் ஈக்குவல் ஸ்லீப் மட்டும். என்வாயர்மெண்ட் கியூ கிரியேட் பண்ணுங்க. Same place, same time, same action. Brain ஆட்டோமேட்டிக்காக அடாப்ட் ஆகும். மூன்று, பீப்புள் என்வாயர்மெண்ட். நீ யாருடன் அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ற? கம்ப்ளைண்ட் பண்றவங்களா, டைம் வேஸ்ட் பண்றவங்களா, அல்லது வெற்றியை பேசுறவங்களா? உன் சர்க்கிள் தான் உன் future. Negative mind set contagious, positive discipline கூட கண்டேஜியஸ். நீ சீரியஸா மாறணும்னா சீரியஸ் மைண்ட் செட் உடையவர்களை அருகில் வை. நான்காவது, டிஜிட்டல் சூழல். உன் மொபைல்ல என்ன அதிகம்? Reels, time pass videos, random scrolling. அது உன் மைண்டை ட்ரெயின் பண்ணுது ஷார்ட் அட்டென்ஷனுக்கு. அதனால தான் நீ இருபது நிமிஷம் ஃபோக்கஸ் பண்ண முடியல. டிஜிட்டல் டயட் சேஞ்ச் பண்ணுங்க. Unfollow distractions, follow growth content. உன் ஃபீடு தான் உன் ஃபியூச்சர். இப்போ ஒரு கேள்வி, நீ டெய்லி ஸ்ட்ரகிள் பண்றது will power இல்லாததாலா அல்லது டெம்டேஷன் அதிகமா இருக்கிறதாலா? சாக்லேட் டேபிள் மேல இருந்தா ஈட் பண்ற சான்ஸ் அதிகம். டேபிள் மேல இல்லைன்னா டெம்டேஷன் குறையும். அது போலதான் வாழ்க்கை. ஐந்து, சக்சஸ் ஃப்ரெண்ட்லி செட்டப். நீ படிக்கணும்னா clean table, only required books, water bottle, fix timing. நீ ஜிம் போகணும்னா shoes ready, bag ready. Preparation friction குறைக்கும். ஃப்ரிக்ஷன் குறைந்தா ஆக்ஷன் ஈஸி ஆகும். நீ ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு முயற்சி பண்ணாதே, ஸ்ட்ராங் சூழலை உருவாக்கு. நீ டிஸ்ட்ராக்டட் ஆகாத மாதிரி சிஸ்டம் கிரியேட் பண்ணுங்க. சிஸ்டம் ஸ்ட்ராங்னா நீ வீக் இருந்தாலும் ப்ராக்ரஸ் நடக்கும். ஒன்னு நினைவில் வ, நீ உன் சூழலை கண்ட்ரோல் பண்ணலன்னா உன் சூழல் உன்னை கண்ட்ரோல் பண்ணும். ஆவரேஜ் சூழல் ஆவரேஜ் வாழ்க்கை. குரோத் சூழல் குரோத் வாழ்க்கை. இன்னைக்கு ஒரு முடிவு எடு. ரூம் சேஞ்ச் பண்ணுங்க, ரூட்டீன் சேஞ்ச் பண்ணுங்க, சர்க்கிள் சேஞ்ச் பண்ணுங்க, டிஜிட்டல் வேர்ல்ட் சேஞ்ச் பண்ணுங்க. அப்புறம் பாருங்க நீ சேஞ்ச் ஆகிறத. கடைசியா இந்த வீடியோ முழுக்க நீ கேட்டது வார்த்தைகள் மட்டுமில்ல, ஒரு உண்மை. நீ மாற முடியாதவன் இல்ல, நீ பலவீனமானவன் கூட இல்ல, நீ இன்னும் முழு முடிவு எடுக்காதவன். கனவு இருந்தது, ஆசை இருந்தது, திட்டமும் இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு நீ ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கணும். வாழ்க்கை மாறணும்னா வெளி உலகம் மாற வேண்டியதில்லை, நீ மாறணும். நீ நினைப்பவனாக இருக்கலாம் அல்லது செயலில் இறங்குபவனாக இருக்கலாம். ரெண்டு வாழ்க்கை, ஒன்னு சேஃப், ஒன்னு பவர்ஃபுல். சேஃபானா வாழ்க்கை என்ன தரும் தெரியுமா? ரீகர்ட். அப்போது தொடங்கி இருக்கலாமேன்னு ஒரு நாள் நீ உன்னையே கேட்ப. இமேஜின் பண்ணுங்க, ஐந்து வருஷத்துக்கு அப்புறம் அதே இடமா நீ இருக்கணும்? அதே நிலைமையா? அதே காரணங்களா? அல்லது கான்பிடென்ட்டா, ஸ்ட்ராங்கா, உன்னை நீ ரெஸ்பெக்ட் பண்ற நிலைமையா? அந்த ஃபியூச்சர் வெர்ஷன் இன்னைக்கு உன்னை பார்த்து கேக்குது. நீ இன்னைக்கு என்ன முடிவு எடுக்கிற? ஒன்னு நினைவில் வை, மூடு வராது, பெர்ஃபெக்ட் டைம் வராது, சப்போர்ட் எல்லாரிடம் கிடைக்காது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் போதும், உன் முடிவு. சாணக்கியர் சொல்றாரு, ஒரு உறுதியான மனம் ஆயிரம் தடைகளை உடைக்கும். நீ எக்ஸ்ட்ராடினரி ஆகணும்னா எக்ஸ்ட்ரா டிசிப்ளின் வேணும். நீ வெற்றியை விரும்புறேன்னா பெயின் அக்செப்ட் பண்ணணும். நீ பவர்ஃபுல் வாழ்க்கை வாழணும்னா கம்ஃபர்ட் சோன் உடைக்கணும். இனி எக்ஸ்கியூசஸ் வேண்டாம். நாளைக்கு வேண்டாம். மூடு வந்தா வேண்டாம். இந்த நிமிஷம் ஒரு ஸ்மால் ஆக்ஷன் டிசைட் பண்ணுங்க. இந்த வீடியோ முடிஞ்சதும் உன் கோலுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுங்க. ஐந்து நிமிஷம் இருந்தாலும் போதும். ஆனா தொடங்கு. ஒன்னு நினைச்சுக்கோ, உன் வாழ்க்கையை கெடுக்கிறது தோல்வி இல்ல, தொடங்காததுதான். உன் கனவுகளை அழிக்கிறது உலகம் இல்ல, உன் தயக்கம்தான். இன்னைக்கு ஒரு புதிய ஐடென்டிட்டி எடுத்துக்கோ. நான் காத்திருக்க மாட்டேன். நான் காரணம் சொல்ல மாட்டேன். நான் செயலில் இறங்குவேன். இந்த முடிவு உன் வாழ்க்கையின் திருப்புமுனை ஆகலாம். நினைப்பவன் பலர், பேசுபவன் இன்னும் பலர். ஆனா தொடங்குபவன் குறைவு, முடிப்பவன் அரிது. நீ எந்த கேட்டகரி? அது இன்னைக்கு தீர்மானிக்கப்படும். இந்த வீடியோ உனக்கு உண்மை உணர்த்தி இருந்தா அதை ஒரு ஆக்ஷனாக மாத்துங்க. உன் வாழ்க்கை உன் கையில தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உன் வாழ்க்கையை சீரியஸா எடுத்துக்கிற மனிதர்களுக்கான இடம் இது. லைக் பண்ணுங்க. இந்த மெசேஜ் இன்னொருத்தர் வாழ்க்கையை மாத்தலாம். கமெண்ட் பண்ணுங்க டேஷ் இன்று முதல் நான் தொடங்குகிறேன்னு. நினைப்பவன் ஆக இருக்காதே, செயலில் இறங்குபவன் ஆகு. நாளை இல்லை, இப்போதே. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.